Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். அனைத்து இந்திய தொழிலாளர் கட்சியின் மாவட்ட செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் சென்னை மண்ணடி பிரகாசம் சாலையில் அமைந்துள்ள தலைமை வளாகத்தில் நடைபெற்றது. தேசிய அவைத்தலைவர் நேதாஜி கே. நடேசன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தேசிய தலைவர் சிவக்குமார் அவர்கள் முன்னிலை வகித்தார். பொதுச் செயலாளர் கே. எஸ். பொங்காலியார், பொருளாளர் எஸ். மனோகரன், இணை செயலாளர் காஞ்சி குப்புசாமி ஆகியோர் முன்னிலையில் இந்நிகழ்வானது நடைபெற்றது. துணை செயலாளர்கள் கே. கே. செல்லமுத்து, இ. பி. ராஜ், துணைத் தலைவர் நடராஜன், மகளிரணி நிர்வாகிகள் காமாட்சி, செண்பகம் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர். பொதுச் செயலாளர் பொங்காலியார் மற்றும் மாநில நிர்வாகிகள் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரிய தலைவரை ஆளுங்கட்சிக்கு சாதகமான நபர்களை நியமித்து வருவதை தவிர்க்க வேண்டும். அது அனைவருக்குமான தீர்வாகாது. ஆகவே போக்குவரத்து ரயில்வே துறையில் கடைபிடிக்கும் உறுப்பினர்கள் வாக்களித்து தேர்ந்தெடுக்கும் முறையில் நடத்திட வேண்டும். ரூபாய் 1200 ஆக இருக்கும் உதவித் தொகையினை ரூபாய் 5000 ஆக உயர்த்திட வேண்டும். கட்டிடத் தொழில் அனைத்து தொழிலுக்கும் பழமையான, முதன்மையான தொழிலாகும். இத்துறை சார்ந்த தொழிலாளர்களுக்கு ஐ.டி.ஐ போன்ற தொழிற்பயிற்சி அளித்து மருத்துவத்துறை, பொறியாளர்கள் துறை போன்ற அங்கீகாரம் அளித்திட வேண்டும். கட்டிட தொழிலாளர்கள் பெண் பிள்ளைகளுக்கு திருமண உதவி திட்டத்தின் மூலம் ரூபாய் 20,000 வழங்கப்படுகிறது. அதனை ரூபாய் 50,000 ஆக உயர்த்திட வேண்டும் முதலான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டது என்று தெரிவித்தார்.